வேலூரில் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் ஏற்கனவே போலி அடையாள அட்டைகள் வழங்கிய விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாதம் ஒருமுறை நடைபெறும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாமில் முறையான மருத்துவர்களை பணியமர்த்தி முகாமை நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர் மாற்றுத்திறனாளிகள். வேலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நலசங்க பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் முப்பது ஆயிரம் மாற்றுத்திறனாளி போலி அடையாள அட்டைகள் இருப்பதாக அரசு கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு போலி அடையாள அட்டை விவகாரத்தில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அந்த நடவடிக்கையோடு இந்த விவகாரத்தை மறைத்துவிட்டனர். போலி அடையாள அட்டையை தயாரித்தது யார்? மருத்துவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் இதற்கு துணை போய் உள்ளனர். அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர்கள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் வேலூர் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் பணிபுரியும் எம்ஆர்ஏ பார்த்தசாரதி அலுவலகத்திற்கு வந்த பிறகுதான் இதுபோன்ற போலி அடையாள அட்டைகள் மற்றும் பல்வேறு தில்லுமுல்லுகள் நடைபெறுகின்றன. இந்த பார்த்தசாரதி என்பவரை வேலூர் மாவட்டத்திலிருந்து மற்ற மாவட்டத்திற்கு பணிமாற்றம் செய்தாலும் அதை தடுத்து நிறுத்தி இந்த மாவட்டத்திலேயே அவர் தொடர்ந்து இருந்து வருகிறார். அவரால் பல தில்லுமுல்லுகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் மாற்றுத்திறனாளி அலுவலக கட்டிடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளே கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் மாதம் ஒருமுறை மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாம் நடத்தப்படுகிறது. இந்த முகாமில் மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழிப்பதாகவும் மேலும் மருத்துவர்கள் யாரும் வருவதில்லை. இதனால் மாற்றுத்திறனாளிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். ஆகவே மாதம் ஒருமுறை நடத்தப்படும் இந்த முகாம்களில் முறையான மருத்துவர்களை பணியமர்த்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகளை செய்து தர வேண்டும் எனவும், அதுபோன்று முதுகுத்தண்டு பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதுவாக அரசு அலுவலகங்களில் சாய்வு தள பாதைகளை அமைத்து தர வேண்டும். குறிப்பாக இ சேவை மையம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அதேபோன்று வேலூர் மாநகராட்சியின் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள பூங்காக்களில் சாய்தள பாதைகளை அமைத்து தந்தால் சராசரி மனிதர்களைப் போல் நாங்களும் தங்கள் பொழுதுபோக்கை இதுபோன்ற பூங்காக்கள் சென்று கழிப்போம். ஆகவே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.